கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மழை காலத்தில் நம்ம வந்து வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்க்குறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் நைட்லேருந்தே நம்ம ஊரில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி ஸ்கூலு காலேஜ் பால்வாடி முதற்கொண்டு லீவ் விட்டாங்க. தம்பி வந்து அங்கே போயிட்டான். நைட்டு ரொம்ப குளிர்ச்சு. நான் வந்து எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருந்தது. நைட்டு தூங்கவும் இல்லை. அதனால் இன்றைக்கி நாங்கள் லேட்டாக தான் எந்திரிச்சோம். எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னா 7:15க்கு தான் எந்திரிச்சேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னலாம் வேலை பார்க்குறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மாமா வந்து டீ போட்டு கொண்டு வான்னு சொன்னார். நான் அதனால் பாலை வாங்கிட்டு இப்போ தான் காய வச்சுருக்கேன். தம்பி வந்து எங்கள் மாமியார் வந்து தூங்கிட்டு இருந்தேன். எங்கள் மாமியார் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் வீட்டில் இன்றைக்கி நான் வந்து பூரி போடலான்னு இருக்கேன். பூரி போட்டுட்டு சுட சுட பூரியை போட்டு சாப்பிட்டேன். நம்ம எல்லோரும் அங்கே ஓடிடும் மாமியார் வீட்டுக்கு. பிஸ்கட்டை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. தம்பிக்கு வாங்கின பிஸ்கட்டை. எனக்கும் காஃபி வந்து போட்டிருக்கேன். நான் வந்து மிச்சருங்க கிடக்கு பார்த்தீங்களா, அந்த மிச்சரை போட்டு குடிக்க பார்ப்பேன். நான் எப்போயுமே டீ காஃபி வீட்டில் போட்டோம் அப்படின்னா வீட்டில் ஏதாச்சும் திங்கிற வண்டை இருந்துச்சுன்னா எடுத்து உள்ளே போட்டு குடிச்சிருவேன். என்னென்ன போட்டு சாப்பிடுவேன்னா மிச்சரு, காராச்சேவு, அப்புறம் காரா பூந்தின்னு சொல்லுவாங்களே, இனிப்பு பூந்தி இல்லை கார பூந்தி அது, அப்புறம் முறுக்கு, அப்புறம் பொரி, பிஸ்கட்டு எல்லாம் போட்டு சாப்பிடுவேன்.
லீவா நீ மில்லுமா லீவு? ஆ.
தெரியல, ஜோதி மலைவா. நான் வந்து சப்பாத்தி இல்லைன்னா பூரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கோதுமை வாங்கி வச்சுருக்கேன். அதை பிசைஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய், அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. பூரியாக இருந்தால் கொஞ்சம் தடினமாக, அது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கடுசாக உருட்டணும். பூரிக்கு போடுறதா இருந்தால் கொஞ்சம் மந்தமாக தேய்க்கணும். சப்பாத்திக்கு போடுறதா இருந்தால் கொஞ்சம் மெலிசாக தேய்க்கணும். அவ்வளோ. மற்றபடி நல்லா தான் இருக்குது. நான் வந்து குருமா வந்து வைக்க போகிறேன்.
பூரி நீங்கள் உங்கள் வீட்டில் போடும்போது என்னென்ன சேர்ப்பீங்க, சப்பாத்திக்கு என்ன சேர்த்தா சாஃப்டாக வரும் சப்பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நான் எப்பவுமே கீழே உட்காந்தா உருட்டுவேன். சரி வீடியோ எடுக்கணுமே அப்படின்ட்டு தண்ணி இங்கே வருது, சட்டி அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. குருமாவுக்கு வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து இதில் வந்து வெந்துருச்சு. முதல்லாம் குருமா எனக்கு வைக்கவே தெரியாது, இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா வைக்கிறேன். ஆமா, குருமா வந்து ரெடி. நான் வந்து சப்பாத்தி தான் போட போகிறேன். பூரி போடலான்னு பார்த்தேன், சரி வேணாம் அப்படின்ட்டு சப்பாத்திக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு, உருட்டியாச்சு, உருட்டி தேய்ச்சி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால இதை நான் வந்து இந்த மாதிரி துணியை போட்டு மூடி வச்சுக்கிறேன். ரெண்டு தோசை சட்டி வச்சுருக்கேன், ரெண்டுலேயும் சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி குழம்ப மாற்றி வச்சுட்டு எல்லாத்தையும் வதக்கி போட்டுடலான்ட்டு. இதில் ஒரு சப்பாத்தியை தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
மணி பார்த்தீங்கன்னா 10 ஆயிடுச்சு. தவறாம வேலையை பார்க்கலாம். ஏன்னா நம்ம எந்திரிச்சதே மணி 7 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சோம். அதனால டீ குடிச்சோமா அவ்வளோக்கா பசிக்கல. அதனால பதறாம சமைச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி மொத்தமாக உருட்டி வச்சுட்டு நம்ம சப்பாத்தி போடும்போது எனக்கு டக்கு டக்குனே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். எப்பயுமே நான் உருட்டி கொடுக்க உருட்டி கொடுக்க அவர் போட்டுருவாரு, இன்னைக்கு போடல. சப்பாத்தி வந்து இந்த ஹோட்டல்ல எல்லாம் இருக்கும்ல ரவுண்ட் ரவுண்டா, அந்த மாதிரி வீட்டில் எதிர்பார்க்க முடியாது. எப்படி வருதோ அந்த மாதிரி போட்டு விட்டுருவேன். சாப்பிட்லான்ட்டு வடச்சட்டிலே எடுத்து போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் தானே சாப்பிட போகிறேன், நான் தான் பாத்திரமும் கழுவ போகிறேன். இது எப்படியா இருந்தாலும் கழுவுதான் போகிறோம். சரி இதிலே போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நாம வந்து சாப்பிட்டு போயிட்டார்.
நம்ம ஊரில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவநாள் பூசை சந்தியாப்பருக்கு வந்து நடத்துவாங்க. காலையில் 11 மணிலேருந்து 1 மணி முடிக்க நடக்கும். அதனால தான் மைக்கில் வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது மழை வேறு பெய்யுது, ரொம்ப சவுண்டு அதிகமாக இருக்குது. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். இவங்க யார் அப்படின்னா நம்மளோட ரிலேட்டிவ் தான். இவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து ஊறுகாய், இவங்க யார் அப்படின்னா நம்மளோட ரிலேட்டிவ் தான். இவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து ஊறுகாய் வந்து வாங்கிட்டு இருந்தோம். நம்ம இவங்கக்கிட்ட வாங்கின ஊறுகாய் வந்து தீர்ந்து போயிடுச்சு. ரெண்டாவது நம்ம ஊர்லேயுமே இவங்கக்கிட்ட ஊறுகாய் வந்து வாங்குவாங்க. இவங்க கோயிலுக்கு வந்திருந்த போது ஊறுகாய் வந்து தீர்ந்து போயிடுச்சு. நான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அதனால் கோயிலுக்கு வந்தவங்க அப்படியே நம்ம ஊருக்கும் கொடுத்துட்டு நம்ம ஊரில் வாங்குறவங்கள்ட்டையும் கொடுத்துட்டு நம்மள்ட்டையும் ஊறுகாய் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இவங்கக்கிட்ட என்னென்ன ஊறுகாய் இருக்கும் அப்படின்னா பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலும்புச்சம்பழம், நார்த்தங்காய், அதுக்கடுத்து தக்காளி ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய், அதுக்கப்புறம் சுண்டவத்தல் ஊறுகாய், இது மாதிரி நிறைய ஊறுகாய் வச்சுருந்தாங்க. இந்த தடவை நாங்கள் அவங்க கொண்டு வந்திருந்த ஊறுகாய் எல்லாத்தையுமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த கட்டா பண்ணுக்கா அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் டேஸ்ட் பண்ண ஊறுகாய் ஒரு 5 ஊறுகாய் நான் வந்து வாங்கினேன். என்னென்ன அப்படின்னா, ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததா, கடையில் விட இங்கே கம்மி. அதனால் நான் வந்து இவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டேன். என்னென்ன ஊறுகாய் நான் வாங்கினேன் அப்படின்னா பூண்டு ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், அதுக்கடுத்து சுண்டவத்தல் ஊறுகாய். பூண்டுலேயே நான் விரும்பி சாப்பிடுவேன் அப்படின்றனால பூண்டுலேயே 2 ஊறுகாய் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். நான் உங்கள்கிட்ட வீட்லேயும் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. இந்த அக்கா கிட்ட தான் நான் வந்து ரெகுலராக வாங்குவேன். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஊறுகாய் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் இதோட இவங்கக்கிட்ட நான் 3வது தடவை வாங்குகிறேன். எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். மாமா தான் டீ போட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நான் ஊறுகாய் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குறவங்களுக்குலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்கக்கா அப்படின்னு சொன்னோடனே மழை நின்னோடனே எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நான் எப்பயும் வாங்குகிற ஊறுகாயை விட இந்த தடவை ஒரு ஊறுகாய் எச்சா வாங்கியிருக்கேன். என்ன அப்படின்னா அது வந்து பெரண்டை ஊறுகாய் தான். ஏன்னா தம்பி வந்து சாப்பிட்றான், எவ்வளோ சாப்பிட்டாலும் ஸ்லிம்மாகவே இருக்கான். ரெண்டாவது நம்ம ஊட்டி விட்டால் தான் சாப்பிட்றான், அவனாக சாப்பிட மாட்டேங்கிறான், பசி எடுக்க மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியல. நம்ம எவ்வளோ தான் கிராமத்தில் இருந்தாலுமே பிரண்டை வந்து அவ்வளோக்கா கிடைக்க மாட்டேங்குது. கலெக்டர் ஆஃபீஸ் போனால் தான், நம்ம திண்டுக்கல் போகிறப்ப கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தால் தான் பார்க்க முடியுது, வாங்க முடியுது, இல்லைன்னா இல்லை. அதனால இந்த தடவை நம்ம பிரண்டை ஊறுகாய் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரண்டை ஊறுகாய் வந்து வாங்கியிருக்கேன்.
நம்ம ஊர்ல காலையில இருந்தே நல்ல மழை. நம்ம வீட்டுல கீழே ஃபுல்லாவே தண்ணி வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா பீரோக்குள்ள இருந்து வந்துச்சு, பீரோக்கு அடியில இருந்து வந்துச்சு. இந்த இது எங்க இருக்குன்னு சொல்லி தேடி பார்த்தோம்னா பீரோக்கு சைட்ல வந்து இப்படியே பார்த்தோம்னா இந்தா தண்ணி தெரியுதுங்களா? சொட்டு சொட்டா. இது ஃபுல்லா சொட்டு சொட்டா வடிஞ்சு இந்த தண்ணி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த ஓட்டுல இருந்து வடிஞ்சு வந்திருக்கு. ஏஜி இந்த ஓட்டுல பாப்பா லைட்டை கீழே அடி வேணாம். இந்த ஓட்டுல இருந்து வடிஞ்சு வந்திருக்கு ஃபுல்லா தண்ணி. இந்த இது ஃபுல்லாவே தண்ணி. பீரோ எந்த நாஸ்தி பீரோ பக்கத்துல தண்ணி வருதுன்னு இன்னைக்கு தான் எங்களுக்கே தெரியுது. எத்தனை நாளா இப்படி ஊத்தி கிடந்துச்சோ தெரியல. துருகிரு பிடிச்சிருமோன்னு பயமா கிடக்கு. அதனால பீரோ இடத்த வந்து மாத்திரம் செவுருல வடிஞ்சு கிடக்கு பாருங்க. அந்த மூலையிலயும் நம்ம வீட்டுல வந்து தண்ணி வந்து வடியுது. மேல வந்து சொட்டு சொட்டா வடிகிறது வந்து இங்கனக்குள்ள வந்து விழுந்து ஈரமா கிடக்கு. இதுதான் பழைய கிச்சனா இருந்தது. இங்கனக்குள்ள வடிஞ்சு இந்த டெடி பியர் இதெல்லாம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கனக்குள்ள வடிஞ்சு இங்கனக்குள்ள தண்ணியா கிடக்கு. மணி பாத்தீங்கன்னா 3:30க்கு மேல ஆயிடுச்சு. சரி மதிய சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அதை எடுத்து திருப்பி சப்பாத்துக்கு வந்து பிசைறேன். என்னோட நாத்தனாருக்கு வந்து தம்பி அங்கிருந்து வந்துட்டாங்க. அதனால பத்தாட்டி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து வாங்கி வச்சிருக்கேன். ஃபுல்லாவே மழைங்க இன்னைக்கு, ஃபுல்லாவே மழை. எங்கேயுமே போகல, வீட்டை விட்டே போகல. மணி 3 ஆனதே தெரியல, டக்குன்னு போயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு நம்ம எந்திரிச்சதே 7 மணிக்கு தான் எந்திரிச்சோம். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளை பாக்குறதுக்கு அந்த அக்கா வந்துருந்தாங்களா, அவங்ககிட்ட நம்ம வாங்கிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் செல்லு நோண்டிட்டு மணியை பார்த்தா மணி 3. சரி மதிய சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டோம்.
ஐயோ.
ஊதி விடு, வெளியாவது போட்டேன். ஏய், பிச்சு தின்னு முட்டையா எடுத்துக்காத. இங்க பாரு. ஆ, அப்படி பிய்யி. சுடுதா? பிச்சு தரவா? முட்டை. சாப்பிட்றியா? அவனுக்கு கொடுக்க அவனை அப்படியே பிச்சு தின்னு. நான் திங்க மாட்டேன்.
நம்ம வந்து சாப்பிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நல்ல மழைங்க பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. வீட்டுக்கிட்ட தண்ணி இருந்துச்சு, இப்போ தான் வாய்க்கா மாதிரி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வந்துருச்சு. இப்போ இங்கனக்குள்ளே தண்ணி நிற்கிது. நான் மாமா தம்பி மிஸ்ஸியா எல்லாரும் கிளம்பிட்டோம். ஹாய் சொல்லிருங்க எல்லாம்.
பாய்.
எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் டீ பார்த்துட்டு இருந்தோம். மாமா எங்களை விட்டுட்டு வாடகைக்கு போயிட்டாங்க. நானும் தம்பியெல்லாம் இங்கே தான் இருந்தோம். மாமா வாடகைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. தம்பிங்க பாப்பா எல்லாரும் அந்த ஸ்லாஃபில் ஏறிக்கிட்டு விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. மாமா வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கே மணி வந்து 9:45 கிட்ட ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.